மகராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பிறந்த இந்த ஆங்கில புத்தாண்டத்தில் இந்த முதல் வாரத்தில் மகராசி அன்பர்கள் எப்படி இருந்து பார்க்கலாம். பொதுவாக இந்த வாரத்தில் உங்களுக்கு இந்த வாரம் பிறந்த முதல் வாரத்திலேயே உங்களுக்கு 7ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம். மகராசிக்கு 7ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்வதால் ஒரு சாதகமான வாரமாக உங்களுக்கு இருக்குது. மகராசி இப்போ இந்த மாதத்தில் மார்ச் வருகின்ற மாதம் மாதம் உங்களுக்கு ஏழரை சனி ஃபுல்லாகவே முடிய போகுது. இருந்தாலும் அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு சுப காரியங்கள் நீங்கள் செய்யணும்னா தைரியமாக ஈடுபடலாம். ஏன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் எதுவுமே இந்த வாரத்தில் கிடையாது. சந்திரன் 7ல் சஞ்சாரம் செய்வதால் உங்களுக்கு ஒரு லாபகரமான வாரமாக இது அமையும். ஆகவே மகராசி நேயர்கள் ஏதாச்சும் ஒரு நல்ல காரியங்களுக்கு நீங்கள் போகிறீங்க, இல்லை ஒரு வீடு வாங்க போகிறீங்க, அல்லது நிலம் வாங்க போகிறீங்க, இல்லை பட்டா புதுசாக எழுத போகிறீங்கன்னா நீங்கள் அது தைரியமாக செயல்படுத்தலாம். ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் 12ல் இருக்கிறார், சுப விரயத்தில் குருவோடு சேர்ந்திருக்கிறார். ஆகவே நீங்கள் தைரியமாக எழுதலாம். அதே மாதிரி உங்கள் பசங்களுக்கோ பொண்ணுங்களுக்கோ ஏதோ வரம் தர மாதிரி இருந்தால் தைரியமாக நீங்கள் செயல்படலாம். இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். பொதுவாக 7ல் சந்திரன் செய்யும் போது மனசு கொஞ்சம் சில சில பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனை, மன சஞ்சலங்கள் வரும். இருந்தாலும் காரியம் உங்களுக்கு கைகூடும். ஆகவே மகர ராசினருக்கு ஒரு சிறப்பான வாரமாக இது அமைந்துள்ளது. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.